மச்சி, கடைசியா வந்து இந்த படத்தை பார்த்துட்டியா அப்படிம்பாங்க. பார்க்கலனா போதும் கொஞ்சம் இப்படி பார்ப்பாங்க, கொஞ்சம் சலிச்சுக்குவாங்க. சரி, அடுத்தது மச்சி, மெச்சு கிரிக்கெட் மேட்ச்சு வரல அப்படின்னு சைகை காட்டிட்டா போதும், என்னமோ உலகத்துல கொலை குத்து செஞ்ச ஒருத்தனை பார்க்குற மாதிரியே இப்படி பார்ப்பாங்க. சரி, அதை விடுங்களே. அடுத்த பக்கத்துல அங்க போகலாம் இங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. எதுக்காச்சும் கூப்பிடுவாங்க, இந்த இடத்துக்கு வாங்க வான்னு. வரலன்னு சொல்லி சாக்கு போக்கு சொல்ல ஏதோ ஆரம்பிச்சிட்டோன்னு வைங்க, சைகை காட்ட ஆரம்பிச்சிட்டோன்னு வைங்க, விட்டுப்பாங்க ஒரு பாடம். நீ எல்லாம் வாழ்க்கையில என்னடா என்னத்தடா தொடங்குவாங்க. இந்த வயசுல இதெல்லாம் செய்யாம அனுபவிக்காம இந்த வயசுல போய் செய்ய போற அப்படி இப்படின்னு ஒரு பாடத்தை எடுத்துட்டு வாழ்க்கை மச்சி ஒரு ஆத்தல் வேணும்டா. என்னடா நீ ஆத்தல்னு ஒரு புது வார்த்தையை பிடிச்சி வச்சிருக்காங்க, அதுக்கு என்னடா அர்த்தம் அப்படி இப்படின்னு அங்கங்கேயும் தேடி தொலாவி பார்த்தா அது வந்து ஆங்கிலத்துல ஃபன்னு அப்படின்னு வருமா, அப்படின்னா வேடிக்கை கேளிக்கை அப்படிங்கிற அர்த்தங்களோட. சரி, உனக்கு பிடிச்சிருக்கா, நீ ரசிக்க போறியா, போ, அடுத்தவனையே கயிறு பிடிச்சி இழுக்கணும் அப்படின்னு அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அது இல்லாம இப்ப நாங்க ஏதாச்சும் ஒரு காரியம் செஞ்சுட்டு போறோம்னு வைங்க, அது நல்லா வந்துருச்சுன்னு வைங்க, அப்ப சொல்லுவாங்க, நான் அப்பவே சொன்னேன் உனக்கு என்னப்பா, நீ செய்யக்கூடிய ஆளு, பார்க்கத்தான் இப்படி கொஞ்சம் அமுக்குடி மாதிரி இருப்பான், தான் காரியம்னு வரும்போது சாதிச்சுக்குவான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, செஞ்சுட்டு போற காரியம் சொதப்பிருச்சுன்னு வைங்க, அது பண்ணா நாங்க அப்பவே சொன்னோம் கேட்டியா, கேட்டா தானே, அதாவது நாங்க சொன்னா நீ கேட்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ஒரே ஒரு திணிப்பை வச்சிருக்கிறாங்க. தாமரை இன்னொருத்தர் இருக்கணும், அஞ்சு விரலும் அஞ்சு மாதிரி தானே இருக்கு, ஒரே மாதிரி இருந்தா யோசிச்சு பாருங்க என்ன ஆகணும். உலகத்தோட்ட நிலைமை, உலகத்தோட கையை விடுங்களேன், உலகத்தோட நிலைமை ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர், இன்னொருத்தர் மாதிரி இன்னொருத்தர், இன்னொருத்தர் மாதிரி ஒருத்தனா ஒருத்தி விட்டு நகலா இன்னொருத்தர் இருப்பான். நகல் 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 எங்க பார்த்தாலும் உன்னோட நகலா இன்னொன்று இருக்கும், சுவாரஸ்யமே இருக்காது. என்னன்னா சரி உனக்கு பிடிச்சிருக்கா செஞ்சுட்டு போ, நீ செஞ்சுட்டு போ, அடுத்தவனை திணிக்காத, அடுத்தவனுக்கு திணிக்க கூடாது, நாங்க சொன்னா கேட்கணும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. உனக்கு எந்த பாணியில எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ.